வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலங்க கல்லூரிக்கு முதலாண்டுக்கு போகிற ஒரு பொண்ணு ஸ்ரீகோமதின்னு பேர். உன் அம்மா சொல்லியிருக்கேன், நீ கல்லூரிக்கு வந்துட்ட, முதல் வருஷம் வந்துட்ட, இந்த வருஷம் நீ தான் பொங்கல் விடணும்னு உன் அம்மா சொல்லியிருக்கு. இந்த பிள்ளை அந்த வருஷம் பொங்கல் விடக்காக பொங்க பானையை வச்சுட்டு அப்படியே ரெடியாக இருக்குது. நான் காலையில் 5 மணிக்கு ஜன்னலை திறந்து பார்க்க அந்த பொண்ணு பொங்கல் விடுறதுக்கு ரெடியாக இருந்தது. பரவாயில்லையே, கல்லூரிக்கு போகக்கூடிய இந்த பருவத்தில் கூட கலாச்சாரம் பண்பாடை பேணி பாதுகாக்கிற மாதிரி இந்த பொண்ணு வந்து அழகாக பொங்கல் விட போகுதுன்னு பார்த்துட்டு கதவை அடைச்சிட்டு படுத்துட்டேன். அடுத்தால 6 மணி ஆச்சு. கதவை திறந்து எட்டி பார்க்க அப்பவும் அந்த பிள்ளை பொங்கல் விட்டுட்டே இருந்தது. சரி, இன்னும் பொங்கல் விடலை போல இருக்குது, ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்திருக்கும், கடைசியில் நம்ம பார்த்துக்கிடுவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டேன். ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சு ஜன்னலை திறந்து மெல்ல எட்டி பார்க்க அப்பவும் அந்த பிள்ளை பொங்கலை விட்டு கிண்டிகிட்டே இருந்தது. என்னடா ஏதோ வில்லங்கமாகி போச்சு போல இருக்குன்னு எந்திரிச்சு அந்த பாப்பாட்ட போய் கேட்க, ஏம்மா என்னம்மா பிரச்சனைன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பொங்கல் விட்டேன், விட்ட உடனே பொங்கல் பொங்குச்சு. பொங்கல் பொங்கும்போது எல்லாரும் பொங்கலோ பொங்கல்னு சவுண்டு கொடுப்பாங்க. நம்ம வித்தியாசமாக ஒரு செல்ஃபி எடுப்போமேன்னு இப்படி வச்சுட்டு பொங்க பானையில் கையை வச்சு போட்டா எடுக்க முயற்சி பண்ணனா புதக்கடின்னு இந்த செல்ஃபோன் தவறி பொங்க பானையில் விழுந்துட்டு அதைத்தான் தேடிக்கிட்டே இருக்கேன்.